ஒரு வழியா வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. காலையில இருந்து வேலை செஞ்சு செஞ்சு என் கை காலெல்லாம் அப்படியே நின்று போச்சு. கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சாதான் அடுத்த வேலை செய்ய முடியும்.
எம்மா எம்மா
ஏண்டி என்ன ஏலம் போடுற? உள்ளவா.
எம்மா எம்மா, என் நாக்குல இருந்து தண்ணியா ஊத்துதம்மா.
ஏண்டி வாயில என்ன கிணறா தோண்டி வச்சிருக்க தண்ணியா ஊத்துறதுக்கு?
அது இல்லம்மா, நான் டிவில குலாப் ஜாமுன் செய்யறத பார்த்தேனா, அத பார்த்ததுல இருந்து வாயில இருந்து தண்ணி தண்ணியா வருதுமா. நீ எனக்கு குலாப் ஜாமுன் செஞ்சு கொடுங்கம்மா, அப்பதான் அந்த தண்ணி நிக்கும்.
என்னால முடியாது பூமாரி, எனக்கு கால் கையெல்லாம் வலியா இருக்கு, நான் போய் படுக்க போறேன்.
ஐயோ அம்மா குலாப் ஜாமுன் செஞ்சு தர மாட்டா போல இருக்கே. எனக்கு வேற குலாப் ஜாமுன் சாப்பிடணும் போலயே இருக்க. பேசாம நம்மளே செஞ்சிருவோமா? ஏம்மா நானே செஞ்சுக்கிறேம்மா, எனக்கு கொஞ்சம் மாவும் சர்க்கரையும் மட்டும் தாங்களே.
நான் இப்பதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். நீ குலாப் ஜாமுன் செய்ய போறேன்னு சொல்லி கிச்சனை அழுக்காக்க போறியா?
அம்மா நானே கிச்சனை க்ளீன் பண்ணி பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிடுறேம்மா, எனக்கு கொஞ்சம் மாவு மட்டும் தாங்களே. ஏம்மா தெரு முனை வரைக்கும் மீன் குழம்பு வாசம் வருது, நீனா வச்சா?
ஆமாடா, என்ன செஞ்சு என்ன பிரோஜனம்? தங்கச்சி என்னன்னா எனக்கு அது வேணும் இது வேணும்னு வந்து கேக்குறா.
இதுக்கு என்னம்மா பிரச்சனை?
உன் தங்கச்சி டிவில குலாப் ஜாமுன் பார்த்தா, அதான் அது வேணும்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்கா.
மா மாவும் சர்க்கரை எங்க இருக்குன்னு சொல்லுங்கம்மா, நான் எடுத்து செய்ய போறேன்.
எல்லாம் மேலதான் இருக்கு, போய் எடுத்து செய். சுபின் வா, நான் உனக்கு சோறு போட்டு தரேன்.
என்ன மேல இருந்து சர்க்கரையும் மாவும் எடுத்து தாயா? நானே எப்படி கெடுத்துடலான் இருந்தேன், இவளே நல்லா ஐடியா தரா. சர்க்கரையும் மாவும் தானே, இதோ எடுத்து தரேன். சர்க்கரைக்கு பதிலா உப்பு எடுத்து கொடுக்க போறேன். இவ எப்படி இன்னைக்கு குலாப் ஜாமுன் செய்யலான்னு பார்க்கலாம். தங்கச்சி என்னம்மா குலாப் ஜாமுன் செய்ய. ம் சரி. ஐயோ பாவம், உப்புல செஞ்ச குலாப் ஜாமுன் சாப்பிட்டு இன்னைக்கு என்ன ஆக போதோ தெரியல. இவன் என்ன தங்கச்சி எல்லாம் சொல்லிட்டு போறான், இதோ தப்பா இருக்கே. இது உண்மையிலேயே சர்க்கரையா இல்ல உப்பா? டேஸ்ட் பண்ணி பாப்போம். சை, உப்பு கைக்குதே. இவன் ஏன் குலாப் ஜாமுன்ல உப்பளி போட பார்த்துட்டானே. ம், நான் இன்னைக்கு டேஸ்டா சமைச்சு கொண்டு போய் கொடுக்கறேன், அப்ப நான் யாருன்னு இவனுக்கு தெரியும். குலாப் ஜாமுன் செஞ்சுட்டேன். அப்படியா, நீயே சாப்பிடு. இல்ல நீ தான் முதல்ல சாப்பிடணும், சாப்பிட்டு பாரு. ஐயோ எனக்கு வேண்டாம்ப்பா, இந்தால சாப்பிடு. ம் நல்லா இருக்கு. நீ என் குலாப் ஜாமுன் உப்பளி போட பார்த்தல, நான் தெரிஞ்சுக்கிட்டு சரியா சமைச்சிட்டேன்.
ஏல எதுக்கு அப்படி பண்ணா?
அம்மா சும்மா
சும்மா பண்ற வேலையா இது? பிச்சு புடுவேன்.
ஏ நான் பெரிய செஃப் ஆயிட்டேன், ஜாலி. ஒரு குலாப் ஜாமுன் செஞ்சுட்டு பெரிய சாதனை படைச்ச மாதிரி சீன் போடுறா.